أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
இந்த இஸ்லாமிக் பேங்க்ன்ற பேரில் என்ன செய்கிறாங்கனாக்க, இப்போ நாங்கள் இன்றைக்கி இதை வட்டின்னு சொல்கிறோம் தானே, பேங்க்கில் தர்றான் வட்டி, பீப்பிள்ஸ் பேங்க்கில் தர்றான், பிஓசி பேங்க்கில் தர்றான், இதை மாதிரி பேங்க்கெல்லாம் தரும்போது நாம் வட்டின்னு சொல்கிறோம். இதே வந்து இன்றைக்கி இஸ்லாமிக் பேங்க் அப்படின்ற பேரில் இருக்குது. இஸ்லாமிக் பேங்க்ன்ற பேரில் இன்றைக்கி பல இஸ்லாமிய பேர்களை வச்சுட்டு என்ன செய்கிறாங்க, இஸ்லாமிக் பேங்க்ன்ற பேரில் இயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களும் என்ன செய்கிறாங்கன்னாக்க இதே சிஸ்டம் தான். நீங்கள் ஒரு வாகனம் வாங்க போனாலும் சரி, அதே மாதிரி நீங்கள் சாதாரண ஒரு அக்கௌண்ட் திறக்க போனாலும் சரி, நீங்கள் ஒரு லோன் எடுக்க போனாலும் சரி, நீங்கள் பிஓசி பேங்க்கில் போயிட்டு லோன் எடுத்தாலோ வாகனம் வாங்கினாலோ அல்லது வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட் திறந்து காசு போட்டாலோ, இதே இஸ்லாமிய பேங்க்கில் போய்ட்டு இந்த வேலையை செஞ்சாலும் ரெண்டையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் வட்டி வீதம் இஸ்லாமிய பேங்க்குகளில் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும், மற்ற பேங்க்குகளில் குறைவாக இருக்கும். இஸ்லாமிய பேங்குகளில் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஆனால் அவங்க என்ன செஞ்சுருப்பாங்க, இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு பேரை வச்சிருக்க மாட்டாங்க, வட்டின பேரை வச்சிருக்க மாட்டாங்க, ப்ராஃபிட்ன்ற பேரை வச்சிருப்பாங்க. உங்களுக்கு லாபம் தர்றோம் அப்படின்ற பேரை வச்சிருப்பாங்க. உண்மையிலேயே இஸ்லாமிய வங்கிகள் செயல்படலாமான்னா செயல்படலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. எப்படி செயல்படணும்? இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் செயல்படணும். லாபம் கொடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இஸ்லாமிய ஒரு பேங்க்குக்கு போறீங்க, இஸ்லாமிய பேங்க்குக்கு போயிட்டு ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை நீங்கள் போடுறீங்க. ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை போடும்போது நீங்கள் திரும்ப எடுக்கிறதுக்காக வேண்டி போகிறீங்க. அந்த ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை போட்டுட்டு திரும்ப எடுக்கிறதுக்காக வேண்டி போகிறீங்க. போகும்போது அவங்க என்ன செய்கிறாங்க, அறுபதாயிரம் ரூபா தர்றாங்க. நீங்கள் கேட்குறீங்க, நான் போட்டது ஐம்பதாயிரம் ரூபா தானே, ஏன் எனக்கு பத்தாயிரம் ரூபா கூட தர்றீங்க? இல்லை, உங்களுக்கு நான் ப்ராஃபிட் தர்றோம், வியாபாரத்தில் லாபம் தருகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கூடுமான்னு தான் கேட்குறாங்க கேள்வி. இது கூடுமான்னு சொன்னால் அவங்க இஸ்லாமிய வங்கியாக தான் இருக்கிறாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ரசூலா என்ன காட்டி தந்திருக்காங்கன்னு நாம பார்க்கணும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் சேர்ந்து வியாபாரம் செய்வதாக இருந்தால் அது என்ன வியாபாரம் என்பதை தெளிவுபடுத்தணும். வியாபாரத்தில் லாபம் எவ்வளோ வந்திருக்குது, நஷ்டம் எவ்வளோ வந்திருக்குது, இதை தெளிவுபடுத்தணும். இது எதுவுமே அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, தெளிவுபடுத்த மாட்டாங்க. அவங்க என்ன வியாபாரம் செஞ்சேன்னு உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஒரு பேச்சுக்கு ஹராமான வியாபாரம் செஞ்சிருந்தா உங்க பணம், உங்க ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் ஒரு ஹராமான வியாபாரம் செஞ்சிருக்கிறாங்க, அதுல பத்தாயிரம் ரூபாய் லாபம் கிடைச்சிருக்குது, அதை உங்களுக்கு தர்றாங்க. வட்டி தரல, ஒரு பேச்சுக்கு வட்டி தரல, லாபமே தர்றாங்கன்னு வைங்க. ஹராமான வியாபாரத்தை செய்து பத்தாயிரம் ரூபாய் தந்தால் உங்களுக்கு வந்து கிடைச்ச பத்தாயிரம் எப்படி வந்து இது?
ஹராமான வியாபாரத்தின் மூலமாக தான் வந்திருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? அவங்க பத்தாயிரம் ரூபா கூட தரும்போது நீங்கள் என்ன வியாபாரம் செஞ்சீங்க, எங்கே வியாபாரம், அந்த பணத்தை எந்த வியாபாரத்தில் நீங்கள் போட்டீங்க, எவ்வளோ லாபம் வந்துச்சு, இந்த லாபத்தில் எனக்கு எந்த அளவு பங்கு எனக்கு தந்திருக்கிறீங்க, நஷ்டம் வந்தாக்க எவ்வளோ என்கிட்ட எடுப்பீங்க, இதெல்லாம் நீங்கள் கேட்கணும். ஆனால் இந்த பேங்க்ல சிஸ்டமே எப்படின்னா அவங்களுக்கு லாபம் மட்டும்தான் தருவாங்க, நஷ்டம் தரமாட்டாங்க. வியாபாரம் என்று சொன்னால் லாபம் நஷ்டம் ரெண்டையுமே என்ன செய்யணும்? ஏற்றுக்கொள்ளணும். அதுதானே கூட்டு வியாபாரம்னு சொல்றது. இந்த இஸ்லாமிய வங்கிகள்ன்ற பேரில் செய்யக்கூடியவங்களும் வட்டியை தான் தர்றாங்க, பேர் தானே செய்கிறாங்க. ப்ராஃபிட்ன்ற பேர்லையோ அல்லது இந்த முராபஹா முஷாரக்காண்ட அரபி வார்த்தையில கொண்ட பேர்லையோ இதை மாதிரி வேலைகளை செய்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த வாகனங்கள் இருக்குது இல்லையா, அந்த வாகனத்தையும் வாங்கி என்ன செய்வாங்கனாக்கா ரெண்ட்டுக்கு கொடுக்குற பேரில் கொடுப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு கார் தேவை, காரில் பொறுமதி ஐம்பது லட்சம் ரூபான்னு வைங்களேன். ஐம்பது லட்சம் ரூபா காரை ஒரு ஃபினான்ஸ் கம்பெனியில் போயிட்டு நீங்கள் வாங்க போகிறீங்க. வாங்கக்கூடிய நேரத்தில் அவங்க என்ன செய்வாங்கன்னா, உங்களோட கையில் எவ்வளோ காசு இருக்குது, கையில் அஞ்சு லட்சம் ரூபா இருக்குது, அஞ்சு லட்சம் ரூபா இருக்குதா, நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா நாங்கள் ஃபினான்ஸ் தர்றோம், நீங்கள் மாதம் மாதம் என்ன செய்யணும், இந்த ஃபினான்ஸை கட்டணும். கட்டி முடியும் போது நீங்கள் எடுத்த ஃபினான்ஸ் நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா கட்டி முடியும் போது உங்களுக்கு ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா ஆகிரும். இதையே இந்த இஸ்லாமிய வங்கிகள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா பொறுமதியான காரு அவங்க என்ன செய்வாங்கன்னா, நீங்கள் போயிட்டு சொல்லுவீங்க, எனக்கு அந்த நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா காரை வாங்கித்தாங்களே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. கேட்கும்போது அவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த கார் நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா தானே, இதை நாங்கள் வாங்குகிறோம், நாங்கள் வாங்கி உங்களுக்கு என்ன செய்கிறோம், ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நாங்கள் விற்கிறோம். நீங்கள் மாதம் மாதம் என்ன செய்யுங்க, இந்த காருக்கான ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாவையும் பிரித்து நீங்கள் கட்டுங்கன்னுவாங்க. இவன் ஃபினான்ஸ்ன பேரில் வட்டின பேரில் ஓப்பனாகவே சொல்லி என்ன செய்கிறான், ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா வாங்கியிருக்கிறான். இவங்க என்ன பண்ணுறாங்க, ரெண்டின பேரில் முராபகான பேரில் முஷாரக்கான அந்த அரபி வார்த்தைகளை மட்டும் வச்சுக்கிட்டு இதே வட்டி என்ன செய்கிறாங்க, வட்டிக்கு வேற பேரை வச்சு இஸ்லாமிய பேரை வட்டிக்கு வச்சு என்ன செய்கிறாங்க, மாதம் மாதம் வாங்கி கொள்கிறாங்க. இவங்களுக்கும் மற்ற பேங்குகளுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. வித்தியாசம் என்னன்னு சொன்னால், மற்ற ஃபினான்ஸ் கம்பெனியில் எடுக்கக்கூடிய தொகையை விடவும் உங்கள்கிட்ட கொஞ்சம் கூடுதலாக தானே செய்வாங்க. இஸ்லாத்தை இஸ்லாமிய சாயலை பூசி கூடுதலாக தான் வாங்கி கொள்வாங்களே தவிர குறைவாக வாங்கி கொள்ள போகிறதும் இல்லை, வட்டி இல்லாமல் உங்களுக்கு தரப்போகிறதும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அது வட்டி தான் அப்படின்றத இன்னும் உறுதிப்படுத்துறதாக இருந்தால், உதாரணத்துக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க, ஃபினான்ஸுக்கு ஒரு வாகனத்தை வாங்கிட்டீங்க.
ஃபினான்ஸுக்கு ஒரு வாகனத்தை வாங்கினா அந்த வாகனம் என்ன செய்யுது? ஆக்சிடென்ட் ஆகுது. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுனாக்க ஃபினான்ஸ் கம்பெனி என்ன செய்வான்? ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டிருந்தா சல்லி பாஸ் பண்ணுவான். சல்லி பாஸ் பண்ணால் அந்த நீங்கள் எரிய சிரமம் வச்சுருந்தா ஃபினான்ஸ் கம்பெனியால் உங்களுக்கு அந்த பணத்தை தரமாட்டான். வாகனத்தை செய்கிறதுக்கு அந்த பணத்தை தரமாட்டான். பணத்தை தராமல் ஃபினான்ஸை கட்டி ஃபினான்ஸை கட்டி ஃபினான்ஸை கட்டின்னு இருப்பான். உங்களுக்கு வாகனத்தையும் செய்ய முடியாது, ஃபினான்ஸையும் கட்ட முடியாது. கடைசியில் நீங்கள் என்ன செய்வீங்கன்னா அப்படியே அந்த வாகனத்தையும் செய்யாமல் தொழிலும் இல்லாமல் அப்படியே உட்காந்துருவீங்க. போயிட்டு வழக்கு போடுவான். வழக்கு போட்டு உங்கள்கிட்ட இருந்து அபராத தொகையாக பணத்தை வாங்கி கொள்வான்னு வைங்களேன். உங்கள்கிட்டயோ அல்லது சைன் வச்சாக்கள்கிட்டயோ வாங்கி கொள்வான். இதே வேலையை தான் இஸ்லாமிக் ஃபினான்ஸ் என்ற பேரில், இஸ்லாமிக் வங்கியல் என்ற பேரில் உங்களுக்கு ரெண்ட்டுக்கு தானே தர்றேன்னு சொல்கிறாங்க. ரெண்ட்டுன்னு என்ன அர்த்தம்? நான் மாதம் ஒரு வாகனத்தை எடுத்து ஒரு வாகனத்தை எடுத்துகிட்டு போகிறேன், மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா தர்றேன், இதுதானே ரெண்ட்டு. இப்படி தான் நடந்து கொள்ளணும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபினான்ஸ் கம்பெனியில் எப்படி நடந்து கொள்கிறாங்களோ இதே மாதிரி தான் என்ன செய்வாங்கனாக்கா உங்கள்கிட்ட இருந்து மாதம் மாதம் பணத்தை வாங்குவாங்க. இன்சூரன்ஸால் சல்லி பாஸ் பண்ணால் அந்த சல்லியையும் எடுத்துக்கொள்வாங்க. நீங்கள் அந்த ரெண்ட் என்ற பேரில் அந்த ஃபினான்ஸை நீங்கள் கட்ட முடியவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு எதிராக வழக்கும் தொடர்வார்கள். இந்த எல்லா வேலையும் பொதுவான ஃபினான்ஸ் என்ன நடக்குதோ அது எல்லாமே நடக்கும். எனவே இஸ்லாமிய ஃபினான்ஸ் என்றோ இஸ்லாமிய பேங்க் என்ற பெயரில் இவர்கள் செயல்படுகிறார்கள் என்று சொன்னால் முழுக்க முழுக்க மற்ற வங்கிகளை மாதிரி வட்டியோடு சம்பந்தப்பட்ட பேங்குகளாக தான் நிற்கிது. இதுக்கும் இஸ்லாமிய பேங்குகளுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது.